Welcome friends. பல பச்சை காய்கறிகளை போட்டு பொங்கல் அன்றைக்கி செய்கிற இந்த ஸ்பெஷல் பொங்கல் குழம்பு எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இதுக்கு முக்கியமாக முதல்ல ஒரு பேஸ்ட் அரைச்சிக்க போகிறோம். அதுக்கான பொருட்கள் எல்லாத்தையுமே ஒரு டீஸ்பூன் எண்ணெயில் வறுத்து தேவையான அளவு தண்ணியை சேர்த்து அரைச்சி வச்சுக்கலாம். இது என்னென்ன அப்படின்றத டிஸ்கிரிப்ஷனில் நான் டீட்டெயில்டாக ஆட் பண்ணுறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி அரைக்கிற பச்சை காய்கறிகள் அதோடு சேர்த்து வாழைக்காய், சேனக்கிழங்கு, சேம்பு எல்லாத்தையுமே வந்து நறுக்கி எது தண்ணியில் போடணுமோ அந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். கத்திரிக்காய் எல்லாமே. இது சாமிக்கு படைக்கிறதுனால நாங்கள் வெங்காயம் பூண்டு சேர்க்க மாட்டோம். உங்களுக்கு பரவாயில்ல அப்படின்னா நீங்கள் சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இதை வறுத்து அரைச்சி சேர்க்கறது தான் அது ரொம்ப முக்கியமே. ரொம்ப புளி அதிகமாக சேர்க்காம, ஏன்னா தக்காளி ரெண்டு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை எடுத்து ஊற வச்சு சேர்த்தா போதும். இப்போது ஆறு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் இதை செய்கிறேன். இதில் ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு, ஒரு நாலஞ்சு தக்காளி துண்டு, அதே மாதிரி சிவப்பு பூசணிக்காய், ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து பருப்பை நல்லா மலர வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு சட்டியில் நான் ஒரு டீஸ்பூன் எண்ணெயில் கடுகு தாளிப்புக்கு அப்புறமா எல்லா காயும் ஒன்றா சேர்த்து வதக்கிட்டு ஒரே ஒரு நிமிஷம் தேவையான அளவு தண்ணியை சேர்த்து மூடி போட்டு வச்சுருக்கேன். அஞ்சு நிமிஷம் கொதித்ததும் புளி தண்ணியையும் சேர்த்துடலாம். இதுவும் நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போது அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, அதுக்குள்ளே பருப்பு வெந்தாச்சு, அது கூட வந்து உப்பு எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொதித்ததுக்கப்புறமா கொத்தமல்லி தூவி இறக்குனிங்கன்னா கம கமன்னு இந்த பொங்கல் குழம்பு பலக்காய் குழம்பு ரெடி ஆயாச்சு. இது ரெண்டு நாள் ஆனாலும் கெட்டு போகாது, ஏன்னா நல்லா கொதிக்க வச்சு சுண்ட வச்சுருக்கோம். இதே ஸ்டைலில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபீட்பேக்கும் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.